சுண்டைக்காயில் ஒட்டு கட்டின கத்திரி செடி ஒரு ஒரு ஏக்கர் பயிர் பண்ணியிருக்கு. இதில் என்ன பெரிய பிரச்சனை வருதுன்னா, செடி மலட்டு செடி ஆயிடுது. கிட்டத்தட்ட எப்பயோ ஒரு நூறு செடிக்கிட்ட நான் பிடுங்கி போட்டோம். ஒரு மூவாயிரம் பதியத்தில் ஒரு நூறு செடி பிடுங்கியாச்சு. இந்த மாதிரி பிடுங்கி பிடுங்கி வேஸ்ட்டாக போகுது. என்னென்ன பிரச்சனை வருது பாருங்கள். இது எதனால் வருது? எவ்வளோ மருந்து அடித்து பார்த்தாச்சு, இயற்கையாகவும் அடித்தாச்சு, செயற்கையாகவும் அடித்தாச்சு. இது மாறுற மாதிரி தெரியல. ஸோ இதை நம்பாமல் நம்ம ஊட வாழையை போட்டாச்சு, நேந்திரம். ஏன்னா இதை நம்பி நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ வரைக்கும் ஒரு நூறு செடி பிடுங்கியிருக்கேன். இன்னும் எத்தனை செடி இந்த மாதிரி மாறும்னு தெரியல. ம் ஸோ இந்த சுண்டைக்காயில் ஒட்டு கட்டின செடி வாங்குறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து வாங்க. இல்லை எனக்கு மட்டும்தான் வருதா என்னன்றது எனக்கு தெரியல. எவ்வளோ செடி பிடுங்கிருக்கேன் பாருங்கள். ம் இதா அப்படியே பிடுங்கிட்டே இருந்தால் வேறு வேலை இல்லையா நமக்கு? தான் பிடுங்கணும்.